தமிழர் வாழ்வில் திருவிழா என்பது வெறும் கொண்டாட்டம் அல்ல, அது பண்பாடு, அடையாளம், நன்றி உணர்வு, வாழ்க்கை தத்துவம். உலகின் பழமையான அறுவடை திருநாள் தைப்பொங்கல். உழைத்த கைகளுக்கும் உயிர் தந்த இயற்கைக்கும் உடன் உழைத்த கால்நடைகளுக்கும் நன்றி சொல்ல தமிழன் உருவாக்கிய திருநாள்தான் பொங்கல். பொங்கு என்ற சொல்லே செழிப்பு, வளர்ச்சி, நிறைவு என்பதை குறிக்கிறது. பொங்கும் பானை, பொங்கும் பால், பொங்கும் மகிழ்ச்சி இவை அனைத்தும் தமிழர் வாழ்க்கையின் அடையாளமாக விளங்குகின்றன. போகி பழையதை எரித்து புதிய வாழ்க்கையை வரவேற்கும் நாள்தான் போகி. ஆனால் போகி என்பது வெறும் பழைய பொருட்களை எரிப்பது அல்ல. உறவுகளுக்குள் உருவான கசப்புகள், தேவையற்ற சந்தேகங்கள், மனதில் தேங்கி நிற்கும் வேதனைகள், கடந்த கால பாதிப்புகள் மற்றும் துன்பங்கள் இவற்றையெல்லாம் வெளியேற்றி மனதை சுத்தமாக்கி புதிய வாழ்க்கையை தொடங்க சொல்லும் நாள்தான் போகி என்று தமிழர் பாரம்பரியமாக கருதுகின்றனர். அதனால்தான் போகி அன்றெரியும் தீ வெறும் தீ அல்ல, இது மனசில் இருக்கும் பாரமும் கசப்பும் எரியும் தீ. தைப்பொங்கல் சூரியனுக்கு நன்றி சொல்லும் நாள். நீ இல்லை எனில் நாங்கள் இல்லை என்று இயற்கைக்கு தலை வணங்கும் உலகின் ஒரே இனக்குழு தமிழர்கள். மாட்டுப் பொங்கல் மனிதனுடன் சேர்ந்து உழைத்த மாடுகளுக்கும் உயிர்களுக்கும் நன்றி சொல்லும் நாள். அன்றைய காலத்தில் மாடுகள், பசுக்கள் உழைப்பின் நிழல் மற்றும் செல்வத்தின் குறியீடாக கருதப்பட்டன. பசு, மாடு போன்றவை மதிப்புடன் பண்பாட்டுடன் வணங்கப்படுவது தமிழர் பண்பாட்டின் ஒரு சிறப்பாகும். இது மனிதனை மையமாக வைக்காமல் உயிர் உலகையே மதிக்கும் தமிழர் பண்பாடு வெளிப்படுத்துகிறது. இந்த விழா நன்றி செலுத்தும் மிக பெரும் பண்பாட்டு குறியீடாக தமிழர்கள் வாழ்வில் ஒவ்வொரு ஆண்டும் முக்கியத்துவம் பெறுகிறது. காணும் பொங்கல் உறவுகள் கூடும் நாள், அன்பு பகிரும் நாள், பகை மறந்து பாசம் பெருகும் நாள். பிற மாநிலங்களிலும் உலகம் முழுவதும் தமிழ்நாட்டில் பொங்கல், வட இந்தியாவில் மகர சங்கராந்தி, ஆந்திராவில் சங்கராந்தி, கர்நாடகாவில் உகாடி, அஸ்ஸாமில் போகாலி பிஹு. பெயர்கள் மாறினாலும் மூலத்துவம் ஒன்றே, சூரியனுக்கும் உழைப்பிற்கும் நன்றி. இன்று இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், ஐரோப்பா, அமெரிக்கா தமிழர் வாழும் எங்கும் பொங்கல் பொங்குகிறது. அதுவே தமிழர் பண்பாட்டின் உலகளாவிய வெற்றி. ஏன் தைப்பொங்கலை கொண்டாட வேண்டும்? நன்றி மறக்காத மனிதர்களாக இருக்க, இயற்கையை மதிக்க கற்றுக்கொள்ள, உழைப்பின் மதிப்பை உணர, தமிழர் என்ற அடையாளத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல. தைப்பொங்கல் ஒரு பண்டிகை அல்ல, அது ஒரு வாழ்க்கை பாடம். தமிழன் இருக்கும் வரை, தமிழ் இருக்கும் வரை பொங்கல் பொங்கிக் கொண்டே இருக்கும். பொங்கலோ பொங்கல், தமிழர் பெருமை எங்கும் பொங்கட்டும். இந்த வீடியோவை லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், காமெண்ட் செய்யவும் மறக்க வேண்டாம். மேலும் தமிழின் பண்பாட்டையும் திருவிழாக்களையும் காண சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Shakti Waves.